எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பொங்கலுக்கு முன்னாடி நைட்டே வந்து நான் போட்ட கோலம். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து பொங்கல் வந்து மாடி மேலே தான் வச்சோம். மாடி மேலேயும் நான் வந்து கோலம் போட்டேன். இது எப்படி இருக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் மாடி மேலே பொங்கல் வச்சோன்றதுனால ரூஃப் டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால விரிசல் விட்டுருன்னு சொன்னாங்க. அதனால் வந்து மண் போட்டுட்டு அதுக்கு மேலே அடுப்பு வச்சு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு மண் போட்டாச்சு. நீங்களும் மாடி மேலே பொங்கல் வைக்கிறதா இருந்தீங்கன்னா மண் போட்டுட்டு அடுப்பை வச்சு பொங்கல் வைங்க. அடுப்பாக இருந்தாலும் நீங்கள் செங்கல்லே பொங்கல் வைக்க போகிறதா இருந்தாலும் முதல்ல தண்ணி தெளிச்சிட்டு மஞ்சளும் குங்குமம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மங்களமாக இருக்கும். கற்பூரம் வச்சு அடுப்பை பற்ற வச்சுடுங்க. பொங்கல் பானையில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவும் மஞ்சளும் சேர்த்து கட்டி விட்டுருங்க. பச்சரிசி வந்து ஒரு கிளாஸு, அதிலே அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சாச்சு. 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி காஞ்சதும் கழுவி போட்டுடலாம். இப்போ பொங்கல் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லோரும் மேலே பார்த்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கற்றுங்கன்னு சொன்னேன். பசங்களும் கற்றுனாங்க அழகாக. இப்போ வெல்லம் போடணும். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா தனிஷ் குட்டி வந்து இடிச்சிட்ருக்காரு. இப்போ கொடுத்துட்டாரு இடித்து. நான் வெல்லம் போட்டாச்சு. அவருக்கு கையும் காலும் சும்மாவே இல்லை. குடு மம்மி நான் கலக்கிறேன் கலக்கிறேன்னு வந்து கலக்கிட்டே இருந்தார். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய் வந்து இடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து போட்டுக்கலாம் நெய்யில்.
நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பொங்கல் வச்சு சாமிக்கு படையல் போட்டுட்டேன். சாமியும் நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, bye.